எப்படி நம்ம பார்க்கணும், எண் கணிதமும் இப்போ உள்ள அட்வான்ஸ் எண் கணிதமும் என்னென்ன, இப்போ எப்படியெல்லாம் வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்றைக்கி மக்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறையா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி, ஏன்னா நிறையா ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் அத்தனை ஆசிரியர்களும் கூப்பிட்டு நிறையா பதிவுகள் போட சொல்லி நிறையா உங்களுக்காக நிறையா விஷயங்கள் செய்கிறாங்க. அதனால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது ஒரு நபராவது பயனடையட்டும். ஓகே, இந்த எண் கணிதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறையா நம்ம அந்த காலத்துலேருந்தே இருக்குது. இப்போ இருந்தாலும் நம்ம ஜோதிடத்தில் என்னதான் வந்து பாவங்களை பற்றி பார்த்தாலும் எல்லாம் பார்த்தாலும் என்றைக்குமே வந்து அவங்களுடைய ஜாதகத்தில் வந்து திசாபுத்தி தான் பலன், அதுக்கடுத்து கோச்சர கிரக பலன் தான் நம்ம பார்க்குறோம். இதை தாண்டி அவங்களுடைய பிறந்த தேதி பலனும் ஒரு வேலையை செய்யுதுங்கிறதுல எந்த வித மாற்றமும் இல்லை. அதே மாதிரி தேதியுடைய மொத்த கூட்டு எண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுவும் எப்படி வேலை செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆசைகளை அது அந்த பிறந்த தேதியோட கூட்டு எண்ணு நிர்ணயம் பண்ணுது. சரிங்களா? இதை பற்றி நிறைய நான் போர்டில் போட்டு அதுக்கு தான் உங்களுக்கு எழுதியிருக்கேன் போர்டில், அதை பற்றி விரிவாக நம்ம பார்க்கலாம். இப்போ நியூமராலஜி அப்படிங்கும்போது இந்த நியூமராலஜியை எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்க, ஃபஸ்ட்டு எண் கணிதத்தில் அந்த முறைகளில் எத்தனை முறைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைகளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எண் கணிதத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா பிறந்த தேதிக்கு மட்டும் பலன் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேமுக்கு நேமாலஜின்னு சொல்லிட்டு நம்ம நேமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலன் சொன்னாங்க. அதுக்கடுத்து சைனாலஜின்னு சொல்லிட்டு நீங்கள் போடக்கூடிய சைனுக்கு வந்து பலன் சொன்னாங்க. ஆனால் இந்த நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஒவ்வொரு உங்களுடைய ஏபிசியில் உள்ள உங்களுடைய லெட்டர்ஸ், உங்களுடைய பெயருக்கான பலன்கள், பெயருக்கான எண் இருக்குது, அந்த எண்ணுக்கான பலன்கள் இருக்குது. இதே மாதிரி பிறந்த தேதிக்கான எண்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நோய் யாருக்கு இருக்கும், கடன் யாருக்கு அதிகமாக இருக்கும், அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து விபத்து யாருக்கு ஆகும், யாருக்கு திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், யாருக்கு கல்யாணமே ஆகாது, இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பிறந்த தேதியிலையும் பலன்கள் இருக்குது. ஒரே தேதியில் நிறைய பேர் பிறந்திருப்பாங்களா சார், கல்யாணமே ஆகாதுன்னு அதெல்லாம் எப்படி சார் அப்படின்னா அதுக்கு அந்த டயத்தில் மட்டும் பாவகத்தை கொஞ்சம் சேர்த்து பார்த்தீங்கன்னா புரியும். சரிங்களா? அப்படிப்பட்ட விஷயம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் இந்த எண்கணிதத்தில் ஃபஸ்ட்டாக வந்து நம்ம நிறைய விஷயங்கள் என்னதான் இருந்துட்டாலும் நீங்கள் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி 1லேருந்து 9ஆம் நம்பர் வரைய உள்ள தேதியை ஃபஸ்ட்டு அந்த நம்பரை வந்து அந்த நம்பருக்கான அதிபதிகளை மனப்பாடம் பண்ணிக்கணும். சரிங்களா? நீங்கள் ஜோதிடராக இருந்தீங்கன்னா அந்த நம்பருக்கான அப்படின்னா சாட்டில் போட ஆரம்பிச்சிட்டிங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நான் ஒரு அரை மணி நேரம் மட்டும் உங்களுக்கான பலன்களை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துறேன். அதுக்கடுத்து நீங்கள் வந்து உங்களுடைய டேட்டா பர்த்தை போடுங்க. சரிங்களா? இப்போது நிறைய பேர் இப்போ அரசு வேலை கிடைக்க மாட்டேன் பேர் போட்டிருக்கீங்க. இப்போது நியூமராலஜினா என்ன, அது நம்ம ஜாதகத்தில் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இது எப்படி எடுத்து பலன் சொல்லணும் அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கடுத்து நான் உங்களுடைய ஜாதகத்தில் கேள்வி பதில் நம்ம நிகழ்ச்சி திருப்பி மீண்டும் 8 மணிக்கு இருக்குது, அதுலேயும் நம்ம பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியிலையும் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஓகே. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் 1ஆம் தேதி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் 1ஆம் தேதியில் நீங்கள் பிறந்திருந்தா அந்த 1ஆம் தேதிக்கான அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி சூரியன் தான். சரிங்களா? அதனால் நீங்கள் 1ஆம் தேதியில் பிறந்த நபர்கள் இருந்தீங்கன்னா, சரிங்களா, அவங்களுக்கு எப்பயுமே உடலில் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும் அப்படின்னு எழுதிக்கலாம். உடலில் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் இருக்கும் அப்படிங்கிறத எழுதிக்கலாம். அவங்க வாழ்நாளில் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சந்திப்பாங்க. கண்டிப்பாக கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சந்திப்பாங்க. முதுகெலும்பு சம்மந்தமான பிரச்சனையை சந்திப்பாங்க. முதுகெலும்பு பிரச்சனையை சந்திப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வழுக்கத்தலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, முடி சம்மந்தமான பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இந்த 3 நோய்களையும் கண்டிப்பாக இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவங்க சந்திப்பாங்க. அதே மாதிரி இந்த 1ஆம் தேதியில் பிறந்து உங்கள் ஜாதகப்படி சூரியன் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறையா என் நியூமாலஜி நபர்கள் சொல்லியிருப்பாங்க. அப்படி கிடையாது. உங்கள் ஜாதகப்படி லக்னம், லக்ன அதிபதினு சொல்லுவாங்க. அந்த லக்னாதிபதி நல்லா இருந்து நீங்கள் 1ஆம் தேதியில் பிறந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க, இல்லாட்டி நீங்கள் நல்லா இருக்க மாட்டீங்க அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. ஒரு சின்ன உதாரணம் போட்டுக்கலாம். ஓகே, ரைட். இப்போ வந்து இது ஒரு ஜாதகம்.
இப்போ அந்த ஜாதகம் போட்டேன். இப்போ இந்த ஜாதகத்தில் இவருடைய பிறந்த தேதி எண் அப்படிங்கும்போது 8ன்னு வந்துருச்சு. சரிங்களா? இப்போ 8 அப்படிங்கும்போது இந்த 8ஆம் தேதியில் பிறந்திருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அந்த 8க்குரிய எண் எந்த கிரகம் அப்படின்னு பார்த்தா சனி. அப்போ சனி இந்த ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். சரிங்களா? அப்போ சனி என்ன இருக்காரு? உச்சமாக இருக்கார். கேது கூட சேர்ந்திருந்தாலும் உச்சமாக இருக்கார். அப்போ அதுக்கடுத்து அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதி எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது லக்னாதிபதி பரிவர்த்தனை ஆகக்கூடிய சந்திரன் கூட, சந்திரன் ஆட்சி பெற்ற சந்திரன் கூட இருக்குது. எல்லா பேரும் பார்க்கும்போது 12ல் இருக்குது அப்படிங்கிற வார்த்தையை தான் நம்ம மென்ஷன் பண்ணுவோம். 12ல் இல்லை. சரிங்களா? அது லக்ன பாவத்தோட தொடர்புல தான் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதியும் நல்லா இருந்து லக்ன அதிபதி அந்த சூரியனை அந்த பிறந்த தேதி எண்ணுக்கான சனி பார்வை செய்யும் போது, அப்போ லக்னாதிபதியை பார்வை செய்யும் போது கண்டிப்பாக இந்த ஜாதகம் நல்ல வளர்ச்சியை தருது, அதில் எந்த வித மாற்றம் இல்லை அப்படின்னு அர்த்தங்க. சரிங்களா? அப்போ நியூமாலஜியில் ஒரு இடத்த பார்க்கும்போது இப்போ உதாரணத்துக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறீங்க, இல்லை வீடுன்னு பார்க்குறீங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ வீடுன்னு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டுக்கான எண்ண என்னவா இருந்துட்டாலும் அந்த லக்னத்துக்கு 4ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அவர் இந்த பிறப்பு எண்ணுக்கு நட்பா பகையா, அவருக்கு இப்போ இந்த வருட பலன் எப்படி இருக்குது? அப்போ ஒவ்வொரு வருடமும் மாறிக்கிட்டே இருக்கும். பிறந்த வருடக்கும் இந்த வருடத்துக்கும் அவருக்கு உண்டான நடக்கக்கூடிய நன்மை தீமையை எப்படி நம்ம வந்து அதை அனலைஸ் பண்ணுறது, எப்படியெல்லாம் தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி இந்த வகுப்பில் நம்ம நிறைய தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னேன். சூரியன் ஒன்றா என்ன குறிக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு நான் நோயை சொன்னோம். அதுக்கடுத்து தலைமை பொறுப்பு, தலைமை பதவி இதெல்லாம் வீட்டில் அவங்க வீட்டில் இருக்கும், இதுக்காக நிறைய போராடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ராகு கேது தொடர்பு வந்துச்சுன்னா போராடிக்கிட்டே இருப்பாங்க, வாழ்க்கை ஃபுல்லாக ரொம்ப கிடைக்கிறது சிரமமாக இருக்கும். அப்படி ராகு கேது தொடர்பு இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அவங்க சீக்கிரம் புகழ் அடைஞ்சிருவாங்க, உயர் பதவி அடைஞ்சிருவாங்க, நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஓகே. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் எண்ணில் பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கலாம். இப்போ இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் என்ன தொந்தரவு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு இரண்டாம் எண்ணுக்கு அதிபதி சந்திரன். அந்த சந்திரன் அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா வெளிச்சம்னு சொல்லுவோம். அவங்களுக்கு தூர பார்வை கிட்ட பார்வை கம்ப்ளைண்ட்டும். அதுக்கடுத்து சந்திரன் நீர் கிரகம் இருக்கிறனால உடம்புல உள்ள நீர் சார்ந்த தொந்தரவுகள், இப்போ சளி தொந்தரவு இருக்குது, எப்பயுமே சளி தொந்தரவு இருக்குது, சைனஸ் இருக்குது, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அஜீரண கோளாறு இருக்குது. சரிங்களா? நீர் சார்ந்த தொந்தரவுகளும் அஜீரண கோளாறும் வாழ்நாள் முழுக்க அவங்களுக்கு தொந்தரவு தரும் அப்படிங்கிறதுல அர்த்தம். இது கன்ஃபார்ம். அப்போ இந்த மாதிரி வருது. அந்த இரண்டாம் எண்ணில் பிறந்தவங்க இதை சரி பண்ணுமா அப்படின்னா அப்போ அவங்க லக்கணத்துக்கு இரண்டாம் பாவம். இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜாதகம் போட்டிருக்க முடியா, இந்த ஜாதகம் இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய புதன். சரிங்களா? இரண்டாம் பாவம்னு சொல்லக்கூடிய புதனும் இந்த ஜாதகத்தில் இரண்டாம் தேதியில் பிறந்திருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சந்திரனும் நல்லா இருக்கணும்.
சரிங்களா? இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு. இதுவரை நியூமராலஜி நீங்கள் பார்த்த விஷயம் வேறு, இப்போ நான் சொல்கிற விஷயம் வேறு. சரிங்களா? இப்போ இரண்டாம் பாவம் சந்திரன் இரண்டாம் எண்ணில் பிறந்துட்டீங்க அப்படின்னா இரண்டாம் எண்ணில் பிறந்த அதிபதி சந்திரன் தான். அந்த சந்திரன் ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்கிறது மட்டுமல்ல, லக்னத்துக்கு இரண்டாம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த தேதி எண் வந்து உங்களுக்கு பெரிய ஒரு நன்மையை செய்யும், இல்லாட்டி அது தீமையைத்தான் செய்யும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இன்னும் நம்ம விதி எண் கதி எண் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இன்னும் பார்க்கல. சரிங்களா? அடுத்தடுத்து பார்ப்போம். அப்போ இரண்டாம் எண்ணுக்கு இதுதான் பலன். இப்போ மூன்றாம் தேதியில் பிறந்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். பெரும்பாலும் எலும்பு சார்ந்த தொந்தரவு, பல் சார்ந்த தொந்தரவு, நிலம் சார்ந்த தொந்தரவு. நிலம்னா காலி நிலம் வாங்குறோம் இல்லைங்களா, இந்த வீடு, இரத்த சம்பந்தமான தொந்தரவுகள், இரத்த உறவுகளால் தொந்தரவுகள், கூட்டு குடும்பமாக இல்லாமல், சொந்த பந்தத்திட்ட பேச்சுவார்த்தை இல்லாமல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய பலன்களை அது கொடுக்கும். அதில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணாம் எண் அப்படிங்கும்போது நியூமராலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சூரியன் சந்திரன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது அதுக்கடுத்து செவ்வாய் கிடையாது. என்னங்களா? நியூமராலஜியில் நம்பர் வந்து அப்படியே மாறி வருங்க. அப்போ நியூமராலஜியில் வந்து குரு அப்படின்னு வந்துடும். அப்போ குருவுக்கான நம்ம நிறைய நோய்கள் இருக்குது, இருந்துட்டாலும் இந்த நோய்களும் வரும். இதுக்கடுத்து அவங்களுக்கு கம்பல்சரி பொருளாதாரம், இந்த மூணாம் எண்ணில் பிறந்து அந்த ஜாதகத்துக்கு மூணாம் பாவமோ குருவோ கெட்டிருந்தால் பொருளாதாரம் ரொம்ப கீழே போகும், பொருளாதாரத்துக்காக நிறைய போராடுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து நாலாம் எண். இப்போ நாலாம் எண் அப்படின்னாலே ராகு. சரிங்களா? நாலாம் எண்ணுக்கு அதிபதி யார்? ராகு. உங்களுக்கு நல்லா தெரியும். இதை பற்றி விரிவாக இந்த வார வகுப்பு இருக்குது, அந்த வகுப்பில் இன்னும் விரிவாக பேசுவோம். நம்ம வகுப்பு இருக்கிறதுனால இதில் ஷார்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ நாலாம் எண்ணுக்கான அதிபதி ராகு. அப்போ இந்த ஜாதகத்தில் நாலாம் அதிபதினு ஒருத்தர் இருப்பார். அப்போ இந்த லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி யார்? செவ்வாய். அப்போ இந்த செவ்வாய் நல்லா இருந்து இந்த ஜாதகத்தில் ராகு நல்லா இருந்தால் மட்டும்தான் அந்த நாலாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு யோகம். அப்படி இல்லாமல் இந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் கெட்டு போயிருந்தாலும் நாலாம் தேதியில் பிறந்தால் ராகு நல்லா இருக்கும், நிறையா பேர் புகழை கொடுக்கும், நிறையா சந்தோஷத்தை கொடுக்கும், நிறைய வெளிநாடு இந்த மாதிரியான லக்ஸரி வாழ்க்கையை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நிறையா நினைப்போம். அது தவறாக போயிடும். சரிங்களா? அதுக்கடுத்து ஐந்தாம் எண். இப்போ ஐந்தாம் எண் அப்படிங்கும்போது அந்த ஐந்துக்குரிய அதிபதி புதன். சரிங்களா? அஞ்சாம் எண்ணா புதன். அப்போ புதன் அப்படின்னு சொல்லும்போது அந்த புதனுக்கு அந்த ஜாதகங்களில் புதன் கெட்டு போகக்கூடாது. அதுக்கடுத்து லக்கணத்துக்கு ஐந்தாம் பாவம் கெட்டு போகக்கூடாது. அப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்க வாழ்க்கை நல்லாயிருக்கும். இல்லாட்டி அது பெரிய பாதிப்பு கொடுக்கும். அந்த ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வீசிங் ட்ரபிள், ஸ்கின் அலர்ஜி, தோல் சம்மந்தமான தொந்தரவு இந்த மாதிரி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல இருக்க விடாமல் இடம் பெயரை வச்சுக்கிட்டே இருக்கும். ஐந்தாம் எண்ணில் பிறந்தவங்கள. அது மட்டும் இல்லாமல் இந்த 5ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வட்டி கடன், பேங்க் லோன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதேனும் ஒரு லோன் இருந்துக்கிட்டே இருக்கும். 5ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே லோன் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த லோனை வந்து முடிஞ்ச வரைய இவங்க சரி பண்ணுறதுக்கு அந்த 5ஆம் எண்ணுக்குரிய தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். உங்கள் ஜாதகத்தில் 5ஆம் பாவம் எப்படி இருக்குது, அந்த 5ஆம் பாவாதிபதி யார், அவங்க என்ன பண்ணுறாங்க, இதை பார்த்துட்டு 5ஆம் பாவம் திதிசூன்யமாக இருக்கா, அஸ்தமனமாக இருக்கா, வக்கரமாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கடுத்து நீங்கள் அதுக்கு ஒரு முடிவுக்கு வரணும். இதை பற்றி விரிவாக நம்ம வகுப்பில் பேசுவோம், உயர்நிலை வகுப்பில். ரைட். அதுக்கடுத்து 6ஆம் எண். 6ஆம் எண்ணா சுக்கிரன் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் 6ஆம் எண் சுக்கிரனாக இருந்தாலும் சுபகரமாக இருந்தாலும் பெரும்பாலும் இந்த 6ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு ஏதேனும் ஒரு நோய்கள் எப்பயுமே இருக்குது. குறிப்பாக அந்த 6ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு தூரப்பார்வை கிட்ட பார்வையும் கிட்னி ஸ்டோனும், சரிங்களா, அதே மாதிரி இன்ஃபெக்ஷனும் அந்த மாதிரி ஆகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 6ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு எப்பயுமே பாருங்கள் முடி தொந்தரவுமே இருக்குது, சரிங்களா. முடி அதை ஏதாவது அடர்த்தியாக இல்லாதது அல்லது முடி கருப்பாக இல்லாத அந்த மாதிரியான தொந்தரவுகள்லாம் இருக்கும். இவங்களுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள், கெட்ட பேர்கள்லாம் வரும் 6ஆம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு. ஆனால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை இருக்கும். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த 6ஆம் எண்ணுக்கு உண்டான அதிதேவதையை வந்து எடுத்து வழிபாடு பண்ணும்போது நல்லாயிருக்கும். அப்படி வழிபாடு பண்ண 6ஆம் எண்ணில் நீங்கள் பிறந்து சுக்கிரனும் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து அதுக்கடுத்து உங்கள் ஜாதகத்தில் லக்னத்துக்கு 6ஆம் பாவம் நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நல்லா இருக்குமே தவிர்த்து இல்லாட்டி இந்த 6ஆம் எண்ணுக்கான பலன் நீங்கள் பிறந்த தேதியில் நன்மையை செய்யாது, சரிங்களா. அதுக்கடுத்து 7ஆம் எண். இப்போ 7ஆம் எண்ணில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7ஆம் எண்ணுக்கு அதிபதி கேது. அப்படி கேதுன்னு சொல்லும்போது நீங்கள் எப்பயுமே இந்த 7ஆம் எண்ணில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கேதுங்கிறது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா மனக்கவலையை கொடுக்கக்கூடியது, ஆன்மீகத்தை கொடுக்கக்கூடியது, விரக்தியை கொடுக்கக்கூடியது, நிறையா வந்து தனிமையை கொடுக்கக்கூடியது, அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கேது கடனையும் கொடுக்கக்கூடியது தான், சரிங்களா. அதே மாதிரி ஆப்ரேஷனை கொடுக்கக்கூடியதும் இந்த கேது தான். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த கேது வந்து உங்களுக்கு நன்மையை செய்வார் அப்படின்னா ஆசைப்படாமல் ஆசையை குறைச்சிக்கிட்டு நன்மையை செய்வார். பேராசைப்படும் போது பெரிய தீமையை செஞ்சிடறாரு, அதை எந்த வித மாற்றம் இல்லை. இப்படி இருக்க இந்த 7ஆம் எண்ணில் பிறந்தவங்க எப்பயுமே உயர பிறப்பாங்கன்னு பேர், அது எந்த வித மாற்றம் இல்லை. இப்போ என்ன எப்படி உயர பிறப்பாங்கன்னா மேலோங்கி வாழ்வாங்க. ஆனால் ஆரம்பத்தில் கஷ்டப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பிற்பகுதி வாழ்க்கையில் 36 வயதுக்கு மேலே நல்லா உயர பிறப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதனால் அப்போ கஷ்டம் வருதுன்னு சொல்லி அவங்களுக்கு எப்பயுமே மன கஷ்டம், மன இறுக்கம், உள்ளுக்குள்ளேயே கும்புறல்னு சொல்லுவாங்க, அழுகைன்னு சொல்லுவாங்க, வெளியே சொல்ல முடியாமல் இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கும். ஆனால் அதுக்கு உங்கள் ஜாதகத்தில் 7ஆம் பாவத்தை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க, 7ஆம் பாவாதிபதியை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய தொந்தரவை தராது. நீங்கள் எந்த எண்ணில் பிறந்திருந்தாலும் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கறது அப்படிங்கிறது அந்த எண்ணுக்குரிய பாதிப்புகள் விலகணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அந்த பாவாதிபதியை நீங்கள் சரி பண்ணீங்கனாலே சரியாயிடும். இல்லாட்டி எப்பயுமே தொந்தரவாக தான் இருக்கும். ஒன்று. அதுக்கடுத்து 8ஆம் எண்.
இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு அப்படிங்கிறது, அதுக்கடுத்து உள்ளூரை விட்டு வெளியூரில் போய் தொழில் செய்கிறது, தூரதேசம் பயணம் போகிறது, இதுதான் பெரும்பாலும் இருக்கும். எப்பயுமே இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவங்க உள்ளூருக்குள்ளே வேலை செய்ய மாட்டாங்க. பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டு அதுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி உறவுகளை விட்டு கொஞ்சம் பிரிஞ்சே இருப்பாங்க, தூரமாகவே இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா கால் சம்மந்தமான, தோல் சம்மந்தமான நோயும், கால் வலி அந்த மாதிரி எலும்பு சம்மந்தமான தொந்தரவையும் கொடுக்கும். இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், யாருமே எதிர்பார்க்காத மாதிரி திடீர் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். இதில் எந்த வித மாற்றமும் இல்லை. இந்த எட்டாம் எண்ணில் பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இல்லாட்டி அதில் கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் பங்காளி சண்டைகள் அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ அவங்க ஜாதகத்தில் இந்த மாதிரி ஏதாவது தொந்தரவு இருக்குது அப்படின்னா எட்டாம் பாவத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? இப்போ நான் என்ன சொல்லியிருக்கேன்னா நார்மலாக சொல்லியிருக்கேன். இப்போ ஒன்றாம் எண்ணுக்கு அதிபதி இப்போ சூரியன்னா ஒன்றாம் எண், சந்திரன்னா இரண்டாம் எண், இரண்டாம் தேதியில் பிறந்தால் சந்திரன் தான் உங்களுக்கு அதிபதி. மூன்றாம்னா குரு, மூணாம் எண்ணில் பிறந்தால் குரு, நாலாம் எண்ணா ராகு, ஐந்தாம் எண்ணா புதன், ஆறாம் எண்ணா சுக்கிரன். சரிங்களா? ஏழுனா உங்களுக்கு கேது, அதே மாதிரி எட்டுன்னா உங்களுக்கு சனி, ஒன்பதாம் எண் வந்து செவ்வாயை குறிக்கும். அதனால் ஒன்பதாம் எண்ணும் வந்து செவ்வாய்க்கும் எடுத்துக்கலாம். ஒரு சில இடங்களில் ஏழாம் எண்ணும் செவ்வாய்க்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ நியூமராலஜியில் அது இந்த செவ்வாய்க்கு மட்டும் கொஞ்சம் கருத்தோடு இருக்கே தவிர்த்து மற்ற கிரகங்களுக்கு கருத்து வேறுபாடு எதுவும் இல்லை. அதனால் நீங்கள் அதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போ இந்த எண்கள் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, நீங்கள் பிறந்த தேதி மட்டும் ஒருத்தருக்கு வேலை செய்யுதா அப்படின்னா அப்படி இல்லை. பிறந்த தேதி ஒன்றுவா இருக்கும், பிறந்த மாதம் ஒன்றுவா இருக்கும், பிறந்த வருஷம் ஒன்றுவா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த ஜாதி பிறந்த தேதி என்ன?